Without permission, without appointment, without சலாம் அப்படிதான் உள்ள வருவாங்க. வந்து பாய் வாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. சலாம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் அல்லாஹ் உங்களை சந்திக்க விரும்புறான், உங்க ரூமை எடுத்துக்கலாமா அப்படின்னு அனுமதி கேட்டாங்க. நம்மள்ட்ட கேட்ட நிலைமை என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல்ல உட்காருங்க பையன், நம்ம அப்புறம் பேசலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அல்லாஹ் ரூஹை எடுக்க அல்லாஹுவை சந்திக்க நானும் பிரியப்படுகிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி மறுமையில் என் உம்மத்தின் நிலை என்னன்னு அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் வரேன். அல்லாஹ் அக்பர். ஆச்சரியம் அது. நான் மௌத்தாகிறதுக்கு தயாரு, நான் என் உம்மத்து மறுமையில என்ன ஆகும்னு சொல்லுங்க. ஏன்னா மௌத்தா போற வரையும் ரசூலுல்லாவுக்கு நபிங்கிற போஸ்ட் இருக்கு. மௌத்தா போற வரையும் வஹி வந்துட்டு இருக்கும். மௌத்தா போற வரையும் அந்த சீட்ல இருக்கும். நாம அவங்க என்னவோ செய்யலாம், அவங்க அல்லாட்ட கேட்கலாம். புரோட்டோகால் பிரகாரம் நபிங்கிற அந்த இது போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் பேசுறதை விட இருக்கிறப்பவே பேசணும். கேட்டு வாங்கன்னா மலக்குல் மௌத் வந்தவர் ரூகை வாங்காமல் அவர் திரும்பி போனார். போயிட்டு அல்லாஹுவின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் அவர்களின் உம்மத்தின் நிலை பற்றி கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அப்போது அனுமதி கொடுத்தார். என்ன தெரியுமா? ரெண்டு விஷயத்தை சொல்லி ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். ரெண்டு விஷயம். ஒண்ணு என்னன்னா, பாதி சொர்க்கம் உங்களுக்கு, உங்க உம்மத்துக்கு பாதி சொர்க்கம். மீதி பாதியில தான் ஆதம்ல இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை வந்த ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள், ஒன்னே கால் லட்சம் நபிமார்களின் சமுதாயங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து பாதி சொர்க்கத்தினுடைய மீதி பாதி உங்கள் சமுதாயத்திற்கு. இது வேணுமான்னு கேட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா நாயகம் யாரை சிபாரிசு செய்கிறார்களோ அவங்களுக்கு சொர்க்கம். இந்த ரெண்டுல ஒண்ணு சாய்ஸ். போயிட்டு வாங்க. வந்தது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். கவனிக்கிறேன். வந்த உடனே சொன்னாங்க, அல்லாஹ் இப்படி சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு அந்த பாதி சொர்க்கம்ங்கிறது வேண்டாம். பாதி கொடுத்ததுக்கு அப்புறம் யாராவது பத்து பேராவது என் உம்மத்திலே சொர்க்கம் போகாமல் நரகத்தில் இருந்தால் நான் நிம்மதியா இருக்க முடியாது. அதனால நான் சிபாரிசு செய்தால் சொர்க்கம் அப்படிங்கிற இந்த சாய்ஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாயகம் எடுத்துக்கொண்டார்கள். அதனுடைய விளைவுதான் நீங்களும் நானும் நம்பிக்கையோடு காத்திருக்கிற என் உம்மத்தில் கலிமா சொன்ன ஒருத்தன் கூட நரகத்துல நிரந்தரமா இருக்கக்கூடாது, அத்தனை பேரும் சொர்க்கம் வந்துவிடும் வாய்ப்பை நாயகம் கேட்டு பெற்றார்கள். அதுக்கு பிறகு சொன்னாங்க, அந்த ரஃபீகில் அஅலா, என்னை மேலே உள்ள அந்த அல்லாஹ்வோடு சேர்த்து விடுங்கள், நான் அவனை சந்திக்க போகிறேன். நாங்க அதோடு ரூஹு பிரிந்தது. சரியா ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு, ஃபஜ்ருக்கும் லொஹருக்கும் இடையில ஒரு முற்பகல் நேரம். அந்த முற்பகல் நேரத்தில் அவர்களின் ரூஹு பிரிந்து விட்டது. லொஹரு தொழுகையின் போது நாயகம் உயிரோடு இல்லை என்று நாம் வரலாறு படிக்கிற போது, வஃபாத்தாகி கண்ணை மூடுகிற கடைசி நேரம் வரைக்கும் இந்த உம்மத்திற்கு ஒண்ணு இந்த உலகத்தில் அல்லது மறு உலகத்தில் எந்த காலத்திலேயும் இந்த உம்மத்து பின்னடைவை சந்தித்து விட முடியாதபடி காலமெல்லாம் இந்த உம்மத்தை நேசித்தவர்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் தயவு செஞ்சு சொல்றேன், ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுகளை எல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. தாய்மார்கள் இந்த சீரியலு பிக் பாஸ் எல்லாம் பார்க்கறதுல கொஞ்ச நேரம் ஒதுக்கி அல்லான்னு கொஞ்ச நேரம் ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறாவது படிக்கலாம்ல. இந்த ஊர்ல எல்லாம் பிக் பாஸ் பார்க்கறாங்களா? பார்க்கறது இல்லையா? உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. ஆஹ் எல்லா ஊர்லயும் வருது பிக் பாஸ்ல. மக்ரிப் தொழுதோம்னா உட்காந்துக்குது நம்ம பொம்பளை, ஐசாமா சபியாமா எல்லாம் உட்காந்து, அவ வெளியே போயிட்டா, இவ வெளியே போயிட்டா, முதல்ல உன் வீட்டுல புருஷன் வெளியே போயிட்டான் அதை பாரு முதல்ல. அதுல உட்காந்துட்டு இவங்க ஏன் உள்ள வந்தாங்க, அவங்க ஏன் வெளியே போனாங்க, பிக் பாஸ் பார்த்துட்டு உட்காந்துருக்கு. கடைசி வரைக்கும் வார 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 சொந்தக்காரங்களை பத்தி பேசுதோ இல்லையோ, அது எவ்வளவு சீரியல்ல சொர்ணம்னு ஒருத்தி இருக்கா, அவளை பேசுது. சொர்ணம் வந்தா சொர்ணம் போனா. அஜித் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்காதீங்க, நான் சொல்லி தெரிஞ்சது, நான் பார்த்ததெல்லாம் இல்லை. ஒரே சீரியல். ரசூலின் வரலாற்றை பெண்களை தயவு செய்து உங்கள் வாரிசுகளுக்கு சொல்லுங்க. ஆசையா இருக்கு நம்மளை படுக்க வச்சு நம்ம தாத்தா, நம்ம ராதா, நம்ம நானா, நம்ம நானி எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல. ரசூல்லா தாயிஃபுக்கு போனாங்க, அந்த மக்கள் கல்லுல அடிச்சாங்க, இதெல்லாம் நமக்கு எப்ப தெரியும்? நாம என்ன இத்தனை பெரிய புக் எடுத்த படிச்சோம் இல்லையே. அம்மா சொல்லி கொடுத்தது, அத்தா சொல்லி கொடுத்தாரு, மதரசால ஆலிம் சார் சொல்லி கொடுத்தாரு, அப்படி தெரிஞ்சது தானே. இன்னைக்கு அதெல்லாம் சொல்ல சொல்லி கொடுக்கறது இல்லைங்கிறத விட சொல்ற பொசிஷன்ல அங்க அந்த அம்மாவே இல்லை. அது ஒண்ணு பிக் பாஸ்ல இருக்கு, சீரியல்ல இருக்கு. ஒண்ணும் இல்லைன்னா அசர் டு மகரிப் வரையும் அந்த வாசப்படியில ஒரு அம்மா உட்காந்துக்கும், இந்த வாசப்படியில ஒரு அம்மா உட்காந்துக்கும், குறுக்க ரெண்டுக்கும் சந்து, இங்கேயும் அங்கேயும் உட்காந்துட்டு ஊர் பல பூரா பேசும்.
ஊர்ல உள்ள எல்லா சப்ஜெக்டும் நீங்க அங்க நின்றீங்கன்னு வைங்களேன், உள்ளூர் அரசியல் அத்தனை தெரிஞ்சுக்கணும். அது வாழ போச்சல்ல வந்துருச்சான் அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த அம்மா. அப்படியா செய்தி அப்படின்னு இது ஆரம்பிக்கும். அசர்ல இருந்து மகரிப் வரை ஓடுங்க. அவ சரியில்லையாமா, அவ மாமியார் சரியில்லையாமா, இவளோட நாத்தனார் சரியில்லையாமா, அவன் மோசமாமா, அவன் குடிகாரனாமா, எல்லா வீட்டு பழமும் ஓடும். இல்ல அசர்ல இருந்து மகரிப் வரையும். மகரிப் பாங்கு சொல்லுவாங்க. கடைசியில பாருங்க, நம்ம எந்திரிக்கும். எந்திரிக்கிறப்போ பஞ்சு டைலாக் கூட எந்திரிக்கும். என்ன தெரியுமா? இதுக்கு தான் நம்ம எதையும் பேசுறது இல்லை, வம்பு. எது ஒரு மணி நேரம் பிபிசி மாதிரி ஊரை கழுவி ஊத்திட்டு எது எந்திரிச்சு போறப்ப சொல்லுது, இந்த வம்புக்கு தான் நானெல்லாம் எதுவுமே பேசுறது இல்லை, இப்ப இவ்வளவு நேரம் பேசுறது என்ன ஆப்பிரிக்கா நியூஸா? நான் தாய்மார்களை சொல்லுகிறேன், அரட்டைகளின் நேரம், சீரியல்களின் நேரம், பிக்பாசுகளின் நேரம். நீங்கள் ரசூலுல்லாவின் வரலாற்றை, நபிமார்களின் வரலாற்றை, உங்களுக்கு தெரிந்த வலிமார்களின் செய்திகளை ஒன்று நீங்க படிங்க, அடுத்த தலைமுறைகளுக்கு அதை சொல்லித் தாருங்கள். அவைகளில் தான் இருக்கிறார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலம் முழுக்க இந்த உம்மத்தினுடைய எல்லா முன்னேற்றத்திற்காகவும் அவர்கள் எல்லாம் செய்தார்கள்.